ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். களம் எட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரவிகுமார் எம்பியை வந்து பொழந்துட்டு இருக்காங்க விஜய் ஃபேன்ஸ் எல்லாம். அதாவது ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்லணும், விஜய் அரசியலுக்கு வராரு, திமுகவுக்கு எதிராக வராரு அப்படிங்கிறதுனால திருமாவளவனாக இருக்கட்டும், இல்லை திருமாவளவன் கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை திருமாவளவன் தொண்டர்களாக இருக்கட்டும், அனைவருமே தற்போது விஜய் அவர்களை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு முக்கிய ஒரு உதாரணம், விஜய் எதிர்க்க எந்த ஒரு டாபிக்குமே இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ இந்த இப்போ ஒரு படம் வந்திருக்கு, கோட்டுன்னு விஜய் நடித்த கோட்டுங்கிற ஒரு படம் வந்திருக்கு. அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிற அந்த ஃபுல் மீனிங் கொண்ட அந்த படத்தோட டைட்டிலை வந்து நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி எம்பி திரு ரவிகுமார் எம் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த the greatest of all time என்பது ஒரு சனாதன கருத்தியலாம். அதாவது காலமெல்லாம் பெரியது இதுதான் என்றால் காலம் மாறினாலும் இது மாறாது என்றுதானே அர்த்தம். என்றும் மாறாதது என்பதுதானே சனாதனம் என்ற சொல்லின் பொருள். இதை தெரிந்துதான் விஜய் படத்துக்கு தலைப்பு வைத்தார்களா அப்படின்னு விசிக எம்பி ரவிக்குமார் அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஆகல, அதுக்குள்ள இரநூத்தி ஐம்பது கமாண்டு. அந்த இரநூத்தி ஐம்பது கமாண்ட்லையும் ரவிக்குமார் அவர்களை பொழப்ப புழக்கிறது மட்டும் இல்லாமல் திருமாவளவனையும் சேர்த்து புழக்கிறாங்க விஜய் ஃபேன்ஸு. அடி மரணடி விழுந்துட்டு இருக்கு. ஏயா திமுகவுக்கு நீங்கள் சொம்பு அடிச்சிட்டு இருக்கீங்க, திமுகவுக்கு நீங்கள் ஆதரவாக வேலை பார்த்துறீங்க, அதோட நிப்பாட்டிங்கய்யா. புதுசாக ஒருத்தர் வந்தார், அவர் படம் வருது, அவரை எதிர்க்கணுங்கிறதுக்காக ஏதாச்சும் ஒன்று காரணத்தை கண்டுபிடிச்சி எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இதில் வந்து இந்த கோட்டுங்கிறது சனாதன டைட்டிலுங்கிறீங்க. சனாதன டைட்டில்னா பிஜேபின்னுங்க. இப்போ பிஜேபியோட பி டீமா விஜய் அப்படின்னு ஒன்று கிளப்பி விடுவீங்க. இப்போ வெங்கட் பிரபு வந்து இளையராஜாவோட சொந்தக்காரரு, கங்கை அமரனுடைய பையன். அப்போ கங்கை அமரன் இளையராஜால பாஜக. அப்போ வந்து வெங்கட் பிரபு வந்து வெங்கட் பிரபு மூலியமா விஜய் வந்து பாஜகவில் இணைய போறாரு, பாஜக இயக்கி தான் விஜய் வந்து அரசியலுக்கு வராரு அப்படின்னு ஒன்று கிளப்பி விடுவீங்க. இது மாதிரி எந்தெந்த வகையில் வந்து புதுசாக யாராச்சும் அரசியலுக்கு வராங்களோ அவங்க எல்லாம் இது மாதிரி BJP B team B J P B team சொல்லி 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 திமுகவுக்கு நல்லா சொம்பு அடிக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் களம் எட்டுல திருமாவளவனையும் சேர்த்து பொழக்கிறாங்க. அதாவது ரவிக்குமார் எம்பி போட்ட இந்த கருத்துக்கு திருமாவளவனையும் சேர்த்து பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ்லாம் படிச்சா என்ன கேவலமா இருக்கு. அதுல கிஷோர் கே சுவாமி அவருடைய கருத்தை இப்போ நான் முதல்ல படிக்கிறேன். பைத்தியம், அப்போ திருமாவளவன் எழுச்சி தமிழர்னா மற்றவனுக்கெல்லாம் எழுந்திருக்காதுன்னு அர்த்தமாடா அப்படின்னு போட்டு ரவிகுமார் எம்பி அவர்களுக்கு கிஷோர் கே சுவாமி அவர்கள் வந்து தரமான ஒரு பதிலடி கொடுக்குறாரு. அப்புறம் இன்னொரு விஜய் ஃபேன் வந்து விவேகானந்த் அப்படிங்கிற ஒரு விஜய் ஃபேன் வந்து ரவிக்குமார் என்பதே ஒரு சனாதன பேர் தான், அதை முதல்ல மாற்றி புரட்சி செய்யவும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய விஜய் ஃபேன் என்னடா இது புது உருட்டா இருக்கு, ஏன்னா எதிர்க்கிறதா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா, இதெல்லாம் ஒரு காரணமாடா அப்படின்னு சொல்லி ரவிக்குமார் எம்பியை போல போலன்னு பொழந்துட்டு இருக்கணும். இதெல்லாம் பார்க்குறப்ப உண்மையிலே செம்ம ஜாலியாக இருக்கு. விஜய் ஃபேன்ஸ் வந்து திருமாவளவனை பொழக்கிறதா இருக்கட்டும், இல்லை ரவிக்குமாரை பொ பொழக்கிறதா இருக்கட்டும், ரவிக்குமார் சொன்ன கருத்துக்கு திருமாவளவன் அவர்களையும் சேர்த்தே பொழக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோட்டுங்கிற ஒரு டைட்டிலை வச்சு இது சனாதனம், விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படி இப்படின்னு கிளப்பி விடுறதுக்கு ஒரு குரூப் கிளம்பியிருக்கு. இதெல்லாம் ஒரு காரணமா? டேய் படம் நல்லா இல்லைன்னு சொல்லி கூட நீங்க கலாய்ங்கடா, நீ அந்த படம் மொக்க படம் நல்லாவே இல்லை, எவனும் போய் பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னா கூட அது ஒரு லாஜிக் இருக்கு. உண்மையிலுமே அந்த படம் மொக்க படம் தான். இப்போ ரிலீஸ் ஆகி மறுநாடி வாங்கிட்டு இருக்கு. இந்தியன் டூவை விட இந்த கோட்டு படம் மொக்க படம் தான், நல்லாவே இல்லைன்னு தான் சொல்றாங்க. அப்படி நீ ஏதாச்சும் விமர்சனம் பண்ணியிருந்தா கூட ஒரு லாஜிக் இருக்கு, ஏத்துக்கலாம். இந்த கோட்டுங்கிற டைட்டில் சனாதனமா, அது வந்து இவர் தான் எல்லா டைமும் என்னயா இது புதுசு புதுசாக உருட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரவிக்குமார் எம்பியோடைய இந்த கருத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல நீங்களும் கழுவி ஊத்துங்க. Thank you friends. ஒரே ஒரு விஜய் ஃபேன் போட்ட ஒரு கருத்தை மட்டும் சொல்ல மறந்துட்டேன், அதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். இந்த ஒரு கருத்தை மட்டும் கேட்டு போடுங்க.
எப்பா படத்திற்கு டைட்டில் வைத்து பல மாதங்கள் ஆகிறது. இவ்வளவு நாள் தன்னுடைய தொகுதியில தூங்கி கொண்டிருந்த மாதிரி தன் வாழ்க்கையிலும் தூங்கி கொண்டிருந்தாரா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு ஒரு விஜய் ஃபேன் வந்து. முக்கியமா எம்பி சீட்டு வாங்கினோமா, அடுத்தவன் காசுல நின்று ஜெயிச்சோமா, வழக்கம் போல தொகுதியில மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் தூங்குனோமா அப்படின்னு இருந்து கொள்ளுங்கள். தேவையில்லாம தளபதி விஜய் பக்கத்தில் வந்தா நல்லா இருக்காது பாத்தீங்க அப்படின்னு ஒரு விஜய் ஃபேன் அவர்கள் நம்ம ரவிகுமார் எம்பிக்கு ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அதாவது அங்க வந்த இருநூத்தி எழுபத்தி ஏழு கமெண்ட்லயே டீசென்டான நியாயமான ஒரு கேள்வி வச்ச கமெண்ட்னா அது இதுதான். இல்லைனா அங்க உள்ள மற்ற கமெண்ட்ல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், கேவலமா கெட்ட கெட்ட வார்த்தையில நம்ம ரவிகுமார் எம்பியும் விசிகாவையும் திருமாவளவனையும் கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு கிழிச்சு அந்த கமெண்ட்லாம் இருக்கு. அதெல்லாம் நான் காட்ட விரும்பல. இருக்கிறதுலே ஓரளவு டீசென்டான கமெண்ட்னா அது இதுதான். மற்றபடி எல்லா கமெண்ட்டுமே கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அதுக்கு நீ என்ன கழுவி ஊற்றிருப்பாங்க நீங்களே நினைச்சீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க என்ன கமெண்ட்ஸ்ல கழுவி ஊத்துறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ஸ்ல கழுவி ஊற்றுங்க. Thank you.